ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வோடஃபோனில் புதுசாக ஒரு offer வந்திருக்கு, அதை பற்றி தான் பேச போகிறோம். ஆல்ரெடி வந்து jio, airtel, அப்புறம் வந்து bsnl இதெல்லாம் வந்து offer நிறையா வந்துருந்துச்சு. ஸோ இப்போ வந்து என்ன offer வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அன்லிமிடெட் டேட்டா. jioவில் இல்லாதது, bsnl இல்லாதது, airtel இல்லாதது இந்த வோடஃபோனில் வந்து அந்த offer கொடுக்குறாங்க. என்ன offer அப்படி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முந்நூற்றி எண்பது ரூபா பிளானு. இதுதான் கம்மியான பிளானு. இதில் பார்த்தீங்கன்னா அன்லிமிடெட் டேட்டா. ஸோ ஓகேங்களா, அன்லிமிடெட் டேட்டா எவ்வளோ எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஜிபி ரெண்டு ஜிபி அப்படின்னா கணக்கு கிடையாது, எவ்வளோ ஜிபி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து டெய்லி நூறு sms வந்து ஃப்ரீ வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் டேஸ் வேலிடிட்டி வரும். இது வந்து மூணுமே வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டாக அந்த ஸ்கீமில் வந்துடும். ரெண்டாவது ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது ரூபா. இது வந்து ஐம்பத்தி ஆறு நாள் வேலிடிட்டி. இதே சேம் ஃபீச்சர்ஸ் தான், சேம் offer தான் கொடுக்குறாங்க. அன்லிமிடெட் டேட்டா, அன்லிமிடெட் கால்ஸு. ஒரு நாளைக்கு இந்த sms வந்து நூறு sms கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது வந்து ஆயிரத்தி இருபது ரூபா. இந்த ஆயிரத்தி இருபது ரூபாயில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. அதாவது மூணு மாதம் பக்கம் வருது, ஒரு ஆறு நாள் மட்டும் க கம்மி. ஓகேங்களா? ஸோ இந்த ஆயிரத்தி இருபது ரூபா பே பண்ணிங்க அப்படின்னா இதுவும் அன்லிமிடெட் டேட்டா தான், அன்லிமிடெட் கால்ஸு, அப்புறம் வந்து sms ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு ரீசார்ஜ் ஆஃபரும் வந்து எந்த பேரில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரில் வந்து வோடபோன் ஆப்பில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இருக்கும். ஆல்ரெடி வோடபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ரீசார்ஜுங்கிற ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா இந்த offer வந்து போட்டிருப்பாங்க. வேணுங்கிறவங்க ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த video நான் போடல. அன்லிமிடெட் டேட்டா வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம jio ஃபைபரு, ஏர் ஃபைபரு, அப்புறம் வந்து airtel எக்ஸ்ட்ரீமு, அப்புறம் வந்து நிறையா நெட்டு கொடுக்குறவங்க ச சர்வீஸ் ப்ரொவைடர்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க மத்தியில் மொபைல் நெட் நெட்வொர்க்கில் வந்து மறுபடியும் ஒரு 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 புதுசாக அதை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு வோடஃபோனில் கொண்டு வந்துருக்கிறாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வோடபோன் வந்து ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு சில தகவல் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து கஸ்டமரை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் புது கஸ்டமரை வந்து வர வைக்கிறதுக்காகவும் தான் இந்த offer வந்து விட்டுருக்குறாங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து டவுனில் போயிட்டுருக்குன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்து வோடஃபோனை விட்டு idea, சி jio, அப்புறம் வந்து airtel இல்லாட்டி bsnl எல்லாம் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி போகாமல் இருக்கணும், இருக்கிற கஸ்டமர் வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு தான் இந்த மூணு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த முந்நூற்றி எண்பது ரூபாங்கிறது ரொம்ப கம்மி தான். நான் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் கம்மின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் வந்து மாதம் மாதம் நெட்டு வந்து மி மினிமம் முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடுக்கு நான் வந்து நானூற்றி எழுபது ரூபா வந்து கட்டுறேன் ஜிஎஸ்டியோடு சேர்த்து. jio ஃபை ஏர் jio ஃபைபருக்கு. ஓகேங்களா? jio ஏர் ஃபைபர் அப்படின்னா ஏழ்நூறுவா வரும்.
நான் வந்து நானூற்றி எழுபது ரூபா எண்பது பைசா கட்டுறேன். ஸோ அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த offer வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டானதுன்னு சொல்லுவேன். நான் மொபைல் நெட்வொர்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே வேணால் எடுத்து போய்க்கலாம். மொபைலை கையில் எடுத்து போகிற மாதிரி நீங்கள் வந்து ஹாட்ஸ்பாட் மோடம் இருந்தால் போதும். அந்த மோடத்தில் வந்து நீங்கள் அந்த சிம் கார்டை போட்டு four jio five jio, இப்போ five G modem இன்னும் வரல, four G மட்டும்தான் இருக்குது. ஸோ four G hotspot வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து நீங்கள் அந்த சிம்மை போட்டு அன்லிமிடெட் டேட்டா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எங்கே வேணால் போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டி வந்து இந்த வோடபோன் நெட்வொர்க்கில் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஎஸ்ஏ எம்டர்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். நம்பர் பற்றி நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்மகிட்ட ப்ராக்ஸி இருக்குது, ஆர்டிபி ரெண்டுமே இருக்குது. ஸோ ஆர்டிபி வேணாலும் சரி, ப்ராக்ஸி வேணாலும் சரி, நல்லா ஹை ஹை குவாலிட்டி ப்ராக்ஸி வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த WhatsApp நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து மேலே டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ அந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.